வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த நவீன காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செய்தித்தாள்களையும் டெலிவிஷன்லேயும் நிறைய ஆணுக்கு தகாத உறவு, பெண்ணுக்கு தகாத உறவுன்னு பார்க்குறோம். இந்த பெண்களில் வந்து யாருக்கு வந்து தகாத ரிலேஷன்ஷிப் ஏற்படும் அப்படின்னு வந்து ஜாதக பாரிஜாதம் அப்படிங்கிற நூல் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஆனால் இது வந்து ஆய்வுக்கு உட்பட்டது. இது வந்து நீங்கள் வந்து பர்சனல் ஹாரோஸ்கோப்லாம் வச்சு அனலைஸ் பண்ணாதீங்க. இது வந்து ஆய்வுக்கு உட்பட்ட விஷயங்கள், சரிங்களா? இது அந்த காலத்தில் எழுதியிருக்காங்க. கால சூழ்நிலை தகுந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் நிச்சயமாக இருக்கும். எப்படி இந்த பெண்களுக்கு வந்து பிற ஆடவருடன் ரிலேஷன்ஷிப் ஏற்படும் அப்படின்னா, சந்திரன் அப்படிங்கிறது வந்து பெண்ணை குறிக்கக்கூடியது. ராகு அல்லது கேது சேர்ந்து ஒன்று சேர்ந்து இருந்தால் சிவந்த தலைமையினுடைய நபரோடு ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சந்திரனோட சனி இருந்தால் ஒரு லோ கிளாஸ் பீப்புள் கூட, ஜென்ஸ் கூட ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்கிறாங்க. சந்திரனோட புதன் சேர்ந்திருந்தால் ஒரு பிஸ்னஸ் மேனோட ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்கிறாங்க. சந்திரனோட சூரியன் சேர்ந்திருந்தால் ஒரு சத்திரியனோட உறவு கொள்வாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சந்திரனோட குரு சேர்ந்திருந்தால் ஒரு பிராமின் கூட ரிலேஷன்ஷிப் இருக்கும், அந்தணனோடு உறவு கொள்வாள் என்று சொல்ல வேண்டும் என்று ஜாதக பாரிஜாதம் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து சொல்லுதுங்க. இது நான் திருப்பியும் சொல்கிறேன், இது ஆய்வுக்கு உட்பட்டது. உங்கள் பர்சனல் ஹாரோஸ்கோப்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பார்க்காதீங்க, சரிங்களா? இதில் வந்து ஒரு இருக்கலாம், 90% இருக்கலாம், 10% வந்து decided by karma and God தான். அந்த புக்ஸில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் சொல்லியிருக்கேன் நாம். இப்போ வந்து 5வது இடத்துல சூரியனும் 4வது இடத்துல வளர்புறை சந்திரனும் இருக்க பிறந்த ஜாதகருக்கு தாய் மரணம் அடைந்தவுடன் தொடர்ந்து தந்தையும் மரணம் அடைவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 5வது இடத்துல சூரியன், 4வது இடத்துல சந்திரன் இருந்தால் அம்மா போகணுன்னு அப்பா போயிடுவாராம். இதெல்லாம் வந்து ஆய்வுக்குட்பட்ட விஷயங்கள், நீங்களே நீங்கள் ஆய்வு பண்ணிக்கிங்க. நான் வந்து கருத்துக்களை சொல்கிறேன். What I learnt I tell you. சந்திரன் வந்து 4வது வீட்டில் வந்து பலவானா நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருந்ததுன்னா, ஸ்ட்ரென்த்னா என்னங்க, ஆட்சி உச்சம் நல்லதுன்னு சொல்கிறாங்க. நல்ல பண்புகளோடு சிறந்து இருப்பாங்க. 4ஆம் இடத்தில் சந்திரன் நீசம் அஸ்தமனம் பெற்றிருந்தால் நல்ல உணவோ சுகமோ அந்த நபருக்கு கிடைக்காது, சரிங்களா?
ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம் சொல்லும். பாக்கியம்னா எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புங்க. ஒன்பதாம் இடத்துல ஒரு லார்டு வந்து சுக்கிரனோட சேர்ந்து நான்காம் இடத்தில் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருந்தார்னு வைங்க, அவர் நீண்ட காலம் அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்று இனிய சொல்லை உடையவனாக இன்புற்று வாழ்ந்திருப்பான் என்று ஜாதகம் பாரிசாதம் என்ற நூல் வந்து சொல்கிறது. சந்திரன் வந்து நல்ல பவர்ஃபுல்லாக இருந்தான்னு வைங்க, நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல கம்ஃபர்ட் லைஃப்பில் இருப்பார். ஸ்ட்ரென்த்துனா ஆட்சி உச்சம், இதுதான் வந்து ஸ்ட்ரென்த்துன்னு சொல்கிறது. சந்திரனோட ராகு சேர்ந்த கிழிந்த ஆடைகளை அணிவான். சந்திரன் குருவோடு சேர்ந்திருக்க கசங்காத சிவப்பு நிற ஆடையை அணிவான். சந்திரன் சுக்கிரன் சேர்ந்திருக்க பல வர்ண ஆடைகளை அணிவான்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. எவ்வளோ ஒரு விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அஸ்ட்ராலஜியில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. சந்திரன் லக்னத்தில் இருக்க குதிரை வாகனம் உண்டு என்பதை நம்பி நான் உரைத்தேன். இந்த நாட்டில் குதிரைங்கன்னா அந்த காலத்தில் குதிரை, இந்த காலத்தில் வந்து 4 வீலர்ஸ். சந்திரனும் சுக்கிரனும் நல்ல பலம் பெற்று இவரோட குரு சேர்ந்து கேந்திர திருகோணங்களில் இருந்தால் அரசனுக்கு சமமான சிறப்புகளுடன் அணிகலன்களை அணிந்து கொள்பவராகவும், பல்லக்கு வாகன, பல்லக்குனா என்ன, கம்ஃபர்ட் கார், லக்ஸுரி கார் இருக்கும் என்று சாஸ்திரங்கள் வந்து சொல்கிறது. உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள், astrology, prediction, remedies, education, basic education, higher education, PhD லெவலில் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஜோதிட ஆலோசனை வேணும்னு நினச்சிங்கனாலும் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649. நன்றி, வணக்கம்.